துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு 2024 செப்டம்பர் மாதம் 19ஆம் தேதி நிகழ்ந்த சுக்கிரப்பெயர்ச்சி காரணமாக அடுத்து வரக்கூடிய 26 நாட்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைகின்றன என்று ஆராய்ச்சி செய்து பார்ப்போம். துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் ஆட்சி பலம் பெறுகிறார். சுக்கிரன் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருப்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கிறார். இப்படிப்பட்ட சுக்கிரன் உங்களுடைய ஜென்மராசிக்குள் மிகவும் பலமாக ஆட்சி பலம் பெறுகிறார். சுக்கிர பகவானின் சொந்த வீடான உங்களுடைய ஜென்மராசிக்குள் ஆட்சி பலம் பெறக்கூடிய இந்த தருணத்தில் உங்களுக்கு மிகவும் பலமான பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்கள், முன்னேற்றங்கள், அதிர்ஷ்டங்கள் நிறைந்து ஏற்படுத்திக் கொடுக்கிறார். எனவே இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டம் உங்களுக்கு அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்த மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க காலகட்டமாக கருதப்படுகிறது. குடும்பத்தில் முன்னேற்றங்கள், வியாபாரம் மற்றும் தொழிலில் முன்னேற்றங்கள், உத்தியோகத்தில் முன்னேற்றங்கள் என பல்வேறு விதங்களில் சுக்கிர பகவான் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்டங்களை நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் உச்சக்கட்ட நிலைக்குச் செல்லலாம். இந்த காலகட்டத்தில் புதிதாக சொத்து, வீடு, நிலம், வீட்டுமனை, தங்கம், வெள்ளி உள்ளிட்ட பொன் பொருள், ஆடைய ஆபரணங்கள், வண்டி வாகனங்கள், வீட்டுக்கு தேவையான பொருள்கள் என மேலும் பல அசையும் அசையா சொத்துக்களை வாங்கி மகிழ்வதற்கான யோகங்கள் நிறைந்து உள்ளது. இந்த காலகட்டத்தில் குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் இனிதாக கைகூடுவதற்கான அதிர்ஷ்டங்களும் நிறைந்து உள்ளது. நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தபடியே தொழிலில் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கும். அரசியல் சார்ந்த விஷயங்களில் அருமையான முன்னேற்றங்களை மாறுதல்களை நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டயோகங்களை உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் உங்களுக்கு ஏற்படுத்திக் கொடுக்கிறார். துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் இயற்கையிலேயே சுபகிரகமாக கருதப்படுகிறார். இப்படிப்பட்டவர் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்திற்குள் இதுவரையில் நீச்ச நிலையில் சஞ்சரித்துக் கொண்டிருந்தார். தற்போது சுக்கிரன் நீச்ச நிலை நிவர்த்தி பெற்று உங்களுடைய ஜென்மராசிக்குள் ஆட்சி பலம் பெறுகிறார். இது உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்க்கையில் வசதி வாய்ப்புகள், செல்வ செழிப்புகள், பொருளாதார ரீதியான முன்னேற்றம் என அனைத்தையும் இனிதாக நிறைந்து பெற வேண்டும் என்றால் அது சுக்கிர பகவானுடைய அருளாசிகளிருந்தால் மட்டும்தான் சாத்தியம் என்பதை உறுதி செய்யக்கூடிய ஒரே கிரகமாக சுக்கிர பகவான் திகழ்கிறார். இப்படிப்பட்ட சுக்கிர பகவான் தற்போது உங்களுடைய ஜென்மராசிக்குள் ஆட்சி பலம் பெற்று மிகவும் பலமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் காரிய வெற்றிகள் இனிதாக நிறைந்து கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பதை விட அதிக அளவிலான பொருளாதார ரீதியான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களையும் பெறுவதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகம் உண்டு. பல்வேறு விதங்களில் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள் என அனைத்தும் விலகி நல்லபல அதிர்ஷ்டங்கள் இந்த காலகட்டத்தில் நிறைந்து கிடைக்கிறது.
இந்த காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லாவிதமான காரியங்களிலும் உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். எனவே இந்த காலகட்டத்தில் நீங்கள் மிகச்சிறப்பான வளர்ச்சிகளை பெறக்கூடிய விதத்தில் எல்லாவிதமான விஷயங்களையும் மிகவும் சிறப்பாக மேற்கொள்ளக்கூடிய அருமையான காலகட்டமாக இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டம் அமைகிறது. துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்க்கையில் பல்வேறு விதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் இருந்தாலும் அந்த சிரமங்கள் பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்க்கக்கூடிய மிகச்சிறந்த அருமையான காலகட்டமாக இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டத்தில் மிகவும் பலமாக உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஆட்சி பலம் பெறுவதால் மிகவும் சிறப்பாக அமைகிறது. இந்த தருணத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொண்டால் மிகச்சிறப்பான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் அதிர்ஷ்டங்களையும் எளிதாக நிறைந்து பெறுவதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகம் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு என்பதை சுக்கிரன் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் உறுதி செய்கிறார். எனவே நீங்கள் இந்த சந்தர்ப்பத்தை நன்கு உபயோகப்படுத்திக் கொள்வது உங்களுக்கு சிறப்பு. துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நல்லபல வாய்ப்புகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த அருமையான காலகட்டமாக தான் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய இந்த காலகட்டம் அமைகிறது. எனவே இந்த சமயத்தில் உங்களுடைய குடும்ப வருமானங்கள் அதிகரிக்கும். உங்களுடைய பணதேவைகள் சிறப்பாக பூர்த்தியாகும். பணவரவுகள் தடைதாமதங்களில்லாமல் சரளமாக புழங்குவதற்கான யோகங்கள் உண்டு. உங்களுடைய பொருளாதார நிலை உயரும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற சங்கிலி தொடர் போல நீண்டு கொண்டிருக்கின்ற கடன்களை அடைத்து முடித்து மனநிம்மதி பெறுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. உங்களுடைய குடும்பத்தில் நடைபெற வேண்டிய பல்வேறு விதங்களான சுப நிகழ்வுகளை மிகவும் சிறப்பாக திட்டமிட்டு வெற்றிகரமாக செய்து முடிப்பதற்கான மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டம் மிகவும் பலமாக அமைகிறது. பல்வேறு விதங்களில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற தாமதங்கள் தடைகள் சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் நீங்கி மிகச்சிறப்பான நல்லபல முன்னேற்ற அதிர்ஷ்டங்களை பெறக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான சுப நிகழ்வுகள் குடும்பத்தில் கைகூடும். நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பதை விட மிகவும் அருமையான நல்ல வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் மிகவும் பலமாக கிடைப்பதற்கான அதிர்ஷ்டயோகம் மிகவும் பலமாக உண்டு. நீண்ட காலங்களாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற புதிய நிலம் வாங்குதல், வீட்டிற்கு தேவையான சொகுசான ஆடம்பர விலை உயர்ந்த பொருள் வாங்குதல் என அனைத்தும் இந்த காலகட்டத்தில் மிகவும் சிறப்பாக கைகூடுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய நவக்கிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த சனிபகவான் ஆட்சிபலம் பெற்று வக்ரநிலையில் சுபபலத்துடன் ராசிக்கு 5ஆம் இடத்தில் அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் உங்களுடைய ஜென்மராசிக்குள் ஆட்சிபலம் பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருப்பது மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது.
எனவே உங்களுடைய உத்தியோகத்தில் உங்களுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய சலுகைகள் உங்களை தேடி வரும். உங்களுடைய மேலதிகாரிகளின் கெடுபிடி, நிர்வாகத்தினர்களுடைய சாதகமற்ற போக்கு போன்ற அனைத்தும் மாறி நிர்வாகத்தினர்கள் மேலதிகாரிகள் உங்களுக்கு ஆதரவாகவும் ஒத்துழைப்புடனும் இருப்பதற்கான யோகங்கள் இந்த காலகட்டத்தில் நிறைந்து கிடைக்கிறது. உங்களுடைய சக ஊழியர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். உங்களுடைய உத்தியோகத்தில் உங்களுக்கு பதவி உயர்வுகள், ஊதிய உயர்வுகள் என மேலும் பல நல்லபல சலுகைகள் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்தபடியே அமையும். இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த அலுவலக பிரச்சனைகள் கட்டுக்குள் வரும், பணிச்சுமை குறையும். உங்களுடைய உத்தியோகத்திற்கான அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டத்தில் நீங்கள் உணர்ச்சிவசப்படாமல் எல்லாவிதமான பணிகளையும் சிறப்பாக கையாளுவதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் சந்தர்ப்பங்களும் மிகவும் பலமாக கிடைக்கிறது. துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டத்தில் சுயதொழில் துவங்குதல் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான பணிகளை மிகச்சிறப்பாக கையாளக்கூடிய அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கிறது. இதுவரையில் இருந்து கொண்டிருக்கின்ற பங்குதாரர்களிடம் கருத்து வேறுபாடுகள் இந்த காலகட்டத்தில் முற்றிலுமாக நீங்கும். புதிய முதலீடுகளை அதிகரிக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான நல்ல திட்டங்களை செயல்படுத்துவதற்கான அதிர்ஷ்டங்கள் வியாபாரத்துறை மற்றும் தொழில்துறையில் நிறைந்து கிடைக்கிறது. கலைத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் உங்களுடைய ஜென்மராசிக்குள் ஆட்சிபலம் பெற்று பலமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வருமானங்களை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் எதிர்பாராத நல்லபல வாய்ப்புகளும் அதிர்ஷ்டங்களும் மிகவும் பலமாக கிடைப்பதற்கான யோகங்கள் உங்களை தேடி வரும். உங்களுடைய தனித்திறமைகளை வெளிக்கொண்டு வரக்கூடிய விதத்தில் நல்ல வாய்ப்புகள் மிகவும் சிறப்பாக கிடைக்கும். என்னுடைய திறமை என்னதானென்று தெரிந்து கொள்ள முடியவில்லை என்று கஷ்டப்பட்டுக் கொண்டிருந்தவர்களுக்கு உங்களுடைய திறமைகளை தெரிந்து கொள்வதற்கான சந்தர்ப்பமும் யோகங்களும் மிகவும் பலமாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உண்டு. அரசியல் ரீதியான விஷயங்களில் மிகவும் நுணுக்கமாக பல்வேறு விதங்களான நகர்வுகளை துலாம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் மேற்கொள்ளலாம். நீங்கள் எதிர்பார்த்தபடி கட்சியிலும் மக்கள் மத்தியிலும் நல்ல முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கும். இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டத்தில் துலாம் லக்னம் துலாம் ராசியை சேர்ந்த மாணவ மாணவி கண்மணிகளின் கல்வியில் சிறப்பான முன்னேற்றங்கள் கிடைக்கும். உங்களுடைய கடின உழைப்பிற்கு ஏற்ற நல்ல பலன்களை நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் விவசாயம் சார்ந்த பணிகளில் இந்த காலகட்டத்தில் நிறைந்து கிடைக்கிறது. சுக்கிர பகவான் உங்களுடைய ஜென்மராசிக்குள் ஆட்சிபலம் பெற்றிருப்பதால் துலாம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாவிதமான காரியங்களிலும் மிகச்சிறப்பான காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். ஏனெனில் சுக்கிர பகவான் உங்களுடைய ஜென்மராசிக்குள் சஞ்சரித்துக் கொண்டு தன்னுடைய ஏழாம் பார்வையால் உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்தை பலமாக பார்வையிடுகிறார். எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பூர்த்தியாகும். காதலித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு காதலில் வெற்றி கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் காதல் துணைகளுக்கு இடையே மகிழ்ச்சி சந்தோஷம் அதிகரிக்கும். காதலர்களுக்கு பெற்றோர்களிடம் சம்மதம் கிடைத்து பெரியோர்கள் பெற்றோர்களுடைய ஆசிர்வாதத்துடன் காதல் திருமணமும் நடந்தேறும். என்பது மட்டுமில்லாமல் திருமண வயதில் உள்ளவர்களுக்கு இதுவரையில் இருந்து கொண்டிருக்கின்ற திருமண தடைகள் தோஷங்கள் தாமதங்கள் அனைத்தும் விலகி நல்ல வரன் அமைந்து திருமணம் கைகூடுவதற்கான யோகங்களும் உண்டு.
திருமணமாகி நீண்ட காலங்களாக ஒரு குழந்தை இல்லையே என்று கஷ்டப்பட்டு வருத்தப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய துலாம் ராசி துலாம் லக்னம் தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான யோகங்களும் நிறைந்துள்ளது. என்பது மட்டுமில்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய கூட்டாளிகளால், அதாவது வாழ்க்கை துணை, காதல் துணை, தொழில் கூட்டாளி என அனைவராலும் உங்களுக்கு ஆதாயங்களும் அனுகூலங்களும் நிறைந்து கிடைக்கும். ராசிக்கு ஏழாமிடம் என்பது எதிர்பார்ப்புகளை குறிக்கக்கூடிய ஸ்தானம் என்பதால் இதை சுக்கிரன் உங்களுடைய ஜென்மராசிக்குள் ஆட்சிபலம் பெற்று பலமாக பார்வையிடுவதால் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பரிபூரணமாக பூர்த்தியாகும். ஏனெனில் குருபகவான் பலமாக உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடம் நான்காமிடம் 12ஆம் இடத்தை பார்வையிடுகிறார். என்பது மட்டுமில்லாமல் குரு அமர்ந்த வீட்டுக்குடைய சுக்கிர பகவான் வலுவாக உங்களுடைய ஜென்மராசிக்குள் ஆட்சிபலம் பெற்று இருக்கிறார். இது மிகப்பெரிய அளவிலான வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. பரிகாரம்: வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அம்மன் ஆலயத்திற்கு சென்று அம்மனை வழிபடுங்கள்.